சுப்பு என்பவர் மிகவும் சாமர்த்தியசாலி. பேரம் பேசி ஒரு பண்டத்தை லாபகரமாக தட்டிக் கொள்வதில் அவரது திறமை தனியானது. படிக்கு பாதி கேட்பது என்பதில் கூசாமல் கேட்பார் அவர். வியாபாரி கோபமாக ஏன் இலவசமாக கேளுங்களேன் என்றால் அதற்கும் அஞ்சாமல் இவ்வளவுதானே, அப்படியானால் இரண்டாக கொடு என்று கேட்பார். அன்றைக்கு நான் போனபோது அவர் பேரம் பேசிக் கொண்டிருந்தது ஒரு செருப்பு தொழிலாளியிடம். நல்லா சுத்தமாக செஞ்சு தரேங்க, பார்த்தா புதுசு மாதிரியே ஆயிடும், 7 ரூபா கொடுங்க என்றான் அவன். அதெல்லாம் தரமாட்டேன், ஒரு தையலுக்கு 10 காசு தருவேன், சரிதானே என்றார் சுப்பு. உடன் வந்த நண்பருக்கு அவருடைய பேரம் புரியவில்லை. இம்மாதிரி எதற்காக அவனிடம் சுப்பு பேரம் செய்கிறார்? வேடிக்கை பார்த்தபடியே நின்றார் நண்பர். நெடுநேர வாக்குவாதத்திற்கு பிறகு செருப்பு தொழிலாளி சரிங்க என்று ஒப்புக்கொண்டான். அவன் தைக்கத் தொடங்கியதும் சுப்பு 1 2 என்று எண்ணத் தொடங்கினார். ஊசியின் தையல்கள் 60 70 என்று ஓடி 100ஐ எட்டி பிடித்தது. சுப்பு தன் சாமர்த்தியமான பேரத்தாலே ஏமாந்து விட்டார். அவன் கேட்டபடி 7 ரூபாய் கொடுத்திருக்கலாம். அவன் கெட்டிக்காரன். ஒரு தையலுக்கு 10 காசு என்றதும் 100 தையல்கள் குத்திவிட்டான். சுப்பு ஒன்றும் சொல்லாமல் அவனிடம் 10 ரூபாய் கொடுத்துவிட்டு நகர்ந்தார். உடன் வந்த நண்பர் சுப்புவிடம் ஏமாந்து விட்டீர்களே என்றார். சுப்பு சிரித்தபடி அதுதான் இல்லை, அவன் கேட்டது 7 ரூபாய். நான் பேரம் பேசி 6 ரூபாய்க்கு முடித்திருந்தால் அரைகுறையாக தைத்து கொடுத்திருப்பான். அதுவும் இரண்டே நாளில் வாயை பிளந்திருக்கும். இப்போது ஒரு தையலுக்கு 10 காசு என்றதும் எவ்வளவு நெருக்கமாக தையல் போட்டிருக்கிறான் பார். இந்த பழைய செருப்பையே வைத்துக்கொண்டு ஒரு வருடம் ஓட்டி விடுவேனே என்றதும் அப்படியே அசந்து போய்விட்டார் நண்பர்.